அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகம்.
பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது என்ற குறள் தமிழகத்தின் முன்னாள் முதல்வரான எம்.ஜி.ஆருக்கு பொருந்தும். யாருக்கும் பிரதிபலனை எதிர்பார்த்து அவர் உதவி செஞ்சதில்லை. mgr உதவி செய்யணும்னு நினச்சிட்டா நேரம் காலம் பார்க்க மாட்டார். தான் எவ்வளவுதான் கடினமான பணியில் இருந்தாலும் தேவைப்படும் நபருக்கு சரியான நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர் mgr. அவரிடம் உதவி பெற்ற உதவி இயக்குனரின் சருதியில் உள்ள தகவலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அந்த உதவி இயக்குனரின் பெயர் கோபாலகிருஷ்ணன். பல படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்காரு. நாடோடி மன்னன் படத்தில் எம்.ஜி.ஆருக்கு உதவியாக இருந்தவர். வேறு பல படங்களுக்கும் உதவி இயக்குனராக இருந்திருக்காரு. நல்ல நிலையில் இருந்தவர் கால சூழலில் நொடிந்து போனார். சென்னை நங்கநல்லூரில் வாடகை வீட்டில் தனது குடும்பத்தோட சிரமப்பட்டு வந்தார். கிடைச்ச சிறிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தினரின் பசியாற்றுறதே அவருக்கு பெரும்பாடாக இருந்துச்சு. வீட்டு வாடகை கூட அவரால் கொடுக்க முடியல. சில மாதங்கள் வாடகை பாக்கி இருந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் பொறுமை இழந்துட்டார். ஒரு நாள் வீட்டில் உள்ள தட்டுமுட்டு சாமான்கள் எடுத்து வெளியே வீசிவிட்டு உரிமையாளர் வீட்டையும் பூட்டிட்டாரு. நிர்கதியா நின்ற குடும்பத்தினரை நெருங்கிய நண்பர் வீட்டில் விட்டுட்டு தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களிடம் உதவி கேட்டார் கோபாலகிருஷ்ணன். அவருக்கு கிடைச்சது ஏமாற்றம் மட்டுமே. என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலையில் கோபாலகிருஷ்ணனுக்கு எம்.ஜி.ஆரின் நினைவு வந்துச்சு. பல ஆண்டுகளாக எம்.ஜி.ஆரோட அவருக்கு தொடர்பு இல்லை. தன்னை mgr நினைவில் வச்சிருப்பாரா, நினைவில் இருந்தாலும் நெருக்கம் இல்லாத நிலையில் உதவி செய்வாரான்னு அவருக்கு சந்தேகம். இருந்தாலும் கடைசி முயற்சியாக எம்.ஜி.ஆரை பார்த்து விடலாம் என்று அவரை தேடி போயிருக்காரு கோபாலகிருஷ்ணன். அப்போது வாகினி ஸ்டுடியோவில் பட்டிக்காட்டு பொன்னையா படப்பிடிப்பில் mgr இருந்தார். படப்பிடிப்பு முடியும் வரைக்கும் காத்திருந்தார் கோபாலகிருஷ்ணன். படப்பிடிப்பு முடிஞ்சு வெளியே வந்த mgr சோகத்துடன் நின்றிருந்த கோபாலகிருஷ்ணனை பார்த்ததும் அடையாளம் கண்டுகிட்டாரு. முகமலர அவரை அழைத்து நலம் விசாரிச்சாரு. கோபாலகிருஷ்ணனின் முகத்தையும் உடையையும் பார்த்தே அவருடைய நிலைமையை mgr தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் அன்போடு விசாரித்ததை பார்த்து கோபாலகிருஷ்ணனுக்கு அதுவரை அடக்கி வச்சிருந்த அழுக வெடிச்சது. அவரை சமாதானப்படுத்தி mgr ஆறுதல் சொன்னார். ஆசுவாசப்படுத்தி கொண்டு தன்னுடைய நிலைமையையும் குடும்பத்தினரை நண்பர் வீட்டில் விட்டுட்டு வந்திருப்பதையும் குமுறி தீர்த்தார் கோபாலகிருஷ்ணன். அதை கேட்ட mgr, உங்கள் நிலைமையை ஏன் முன்னமே என்கிட்ட தெரிவிக்கலைன்னு அவரை அன்போடு கடிந்து கொண்டாராம். வாடகை பாக்கி எவ்வளவுன்னு கேட்டாராம். 3000 ரூபாய்னு பதிலளித்தார் கோபாலகிருஷ்ணன். அவரை சாப்பிட வச்சு கை செலவுக்கு சிறிது பணமும் கொடுத்ததோட தன்னோட உதவியாளர்களிடம் அவரது வீட்டு முகவரியை கொடுத்து விட்டு போக சொன்னாராம்.
எம்.ஜி.ஆரை கோபாலகிருஷ்ணன் பார்த்தது பிற்பகல்ல. அன்று மாலை முதல் பலத்த மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது. எம்.ஜி.ஆரிடம் சொல்லிட்டோம், எப்படியும் உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் கொட்டும் மழையிலும் பூட்டப்பட்டிருந்த தன்னுடைய வாடகை வீட்டு முன்பு தாழ்வாரத்தில் ஒடுங்கியபடி அமர்ந்து சாலையை பார்த்துட்டு இருந்தாராம் கோபாலகிருஷ்ணன். அவரோட நம்பிக்கை வீண் போகலை. அவர் வீட்டுக்கு 2 வீடுகள் தள்ளி ஒரு கார் வந்து நின்றது. அதில் இருந்தவர்கள் எம்.ஜி.ஆரின் உதவியாளர்கள். தன்னை பற்றி அவர்கள் விசாரிப்பதை அறிந்து ஓடோடி சென்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார் கோபாலகிருஷ்ணன். அவரிடம் mgr கொடுக்க சொன்னதாக பேப்பரில் சுற்றப்பட்ட ஒரு பொட்டலத்தை உதவியாளர்கள் கொடுத்தாங்க. இதில் 10,000 ரூபாய் இருக்குது, வாடகை பாக்கியான 3,000 ரூபாய் போக மீதி பணத்தை உங்களையே வச்சுக்க சொன்னார் என்று கோபாலகிருஷ்ணனிடம் எம்.ஜி.ஆரின் உதவியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி பெருக்கில் மழையுடன் போட்டியிட்டபடி கோபாலகிருஷ்ணனின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டுச்சு. அதுக்கப்புறம் சில நாட்களில் அவருக்கு சில வாய்ப்புகளும் கிடைச்சிது. இது எம்.ஜி.ஆரோட உதவிதான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு கோபாலகிருஷ்ணன். mgr நடித்த அரச கட்டளை படத்தில் கவிஞர் வாலி எழுதிய என்னை பாட வைத்தவன் ஒருவன் என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன் என்ற பாடலில் வரும் அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை, அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகம் வாழி வாழி என்ற வரிகள் எம்.ஜி.ஆரின் உண்மையான ஈக குணத்தை புகழும் பாடலாகும்.